மேடை மட்டும் இல்லைன்னா நானும் உங்களை மாதிரி கை தட்டிட்டு விசில் அடிச்சுட்டு உங்க மகிழ்ச்சியில, உங்களுடைய அந்த அன்புல, அந்த ஆதரவுல நானும் கலந்து கொண்டிருப்பேன். அதுதான் உண்மை. சேகர்பாபு சொன்ன மாதிரி ஒரு வார காலமா சட்டமன்றம் நடந்து முடிந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலையில இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறேன். சட்டமன்றம் முடிஞ்சு நேரா இங்கே தான் வந்திருக்கிறேன். உங்க நிகழ்ச்சிக்கு தான் வந்திருக்கிறேன், நம்ம நிகழ்ச்சிக்கு தான் வந்திருக்கிறேன். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், எனக்கு எனர்ஜி வேணும்னா kolathurக்கு தான் வருவேன். எனர்ஜி மட்டும் இல்லை, ஒரு ரிலாக்ஸ் பண்ணணும்னா kolathurக்கு தான் வருவேன். அது தமிழர்களுடைய பெரும் விழாவாக இருக்கக்கூடிய பொங்கல் விழா. இந்த விழா தமிழர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பெருமைக்குரிய விழா இந்த பொங்கல் விழா. அந்த விழாவை உங்களோட சேர்ந்து கொண்டாடுவதில் நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. பொங்கலையும் திமுகவையும் பிரிக்க முடியாது. எப்படி kolathurஐயும் என்னையும் பிரிக்க முடியாது, அதே மாதிரி பொங்கலையும் திமுக பிரிக்க முடியாது. நம்முடைய திராவிட இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் உரிமையோட, உற்சாகத்தோட, உணர்வோட கொண்டாடுகிற விழா தான் இந்த பொங்கல் விழா. ஏன்னா மற்ற விழாக்களை பார்க்கிற போது அது அதுக்கு மதம் இருக்கும், ஜாதி இருக்கும். ஆனால் பொங்கல் விழாக்கு மட்டும் தான் மதம் ஜாதியெல்லாம் கிடையாது. தமிழ் சாதி தான் இருக்கும். தமிழர்கள் திருநாள் இது. வன்முறை கிடையாது. நம்முடைய உழைப்பை போற்றக்கூடிய விழாவாக, ஏழை எளிய மக்கள் கொண்டாடக்கூடிய விழாவாக, விவசாய பெருங்குடி மக்கள் கொண்டாடக்கூடிய விழாவாக, ஒட்டுமொத்த தமிழர்கள் கொண்டாடக்கூடிய விழாவாக இந்த விழா அமைந்திருக்கிறது. நம்முடைய பண்பாட்டை எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில வீரமும் விவேகமும் நிறைந்திருக்கக்கூடிய விழாவாக இந்த பொங்கல் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தந்தை பெரியாரே சொல்லியிருக்கிறார், ஈரோட்டு சிங்கம் பகுத்தறிவு புகழ் தந்தை பெரியார் அவர்கள். இன்னைக்கு யார் யாரோ பெரியாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கானுங்க.
ஆக அப்படிப்பட்ட பெரியாரை பற்றி பேசக்கூடியவர்கள் எல்லாம், விமர்சனம் செய்து பேசக்கூடியவர்கள் எல்லாம் பேசி நான் அவங்களுக்கு அடையாளம் காட்ட விரும்பல. ஆனால் ஈரோட்டு சங்க தந்தை பெரியார் அவர்கள், பகுத்தறிவு பகல் தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய உயிர் பிரிகிற கடைசி நிமிடம் வரையில தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் சமுதாயத்திற்காக, மனித உரிமைக்காக, அதுவும் குறிப்பாக பெண்களுடைய உரிமைகளுக்காக போராடியவர், வாதாடியவர் தந்தை பெரியார் அவர்கள். அவரே சொல்லி, தமிழர்களுக்குன்னு விழா இருக்குன்னா அது பொங்கல் விழா தான் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதுவும் வெளியிட்டிருக்கக்கூடிய பொங்கல் வாழ்த்துச் செய்தியில கூட திருக்குறளை உங்களுக்கு பொங்கல் பரிசாக தரேன் அப்படிதான் சொல்லியிருக்கிறாரு. நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய ஏடுகளாக விளங்கிய திராவிட நாடு பத்திரிகையாக இருந்தாலும் சரி, இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய முரசொலி பத்திரிகையாக இருந்தாலும் சரி, இந்த பத்திரிகைகளெல்லாம் பொங்கல் மலர் சிறப்பிதழ் வெளியிடுவாங்க. பொங்கல் மலர்னு வெளியிடுவாங்க. இப்பவும் முரசொலி வெளியிட்டு இருக்கு. தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சரான உடனே தை பிறப்பிலிருந்து திருவள்ளுவர் ஆண்டு கணக்கை தொடங்கினார். அதற்கு அடுத்த நாள் திருவள்ளுவர் நாள் என்று அந்த நாளுக்கு அடையாளம் காட்டினார். ஆக தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு அவங்கவுங்க ஊர்ல, சொந்த ஊர்ல எல்லாம், அவங்க பிறந்த ஊர்ல, அவங்க சொந்த ஊர்ல, இருந்த ஊர்ல, வளர்ந்த ஊர்ல, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஊர்ல இந்த பொங்கல் திருநாளை எழுச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பாக்குறீங்க, பதிமூணாம் தேதியிலிருந்து விடுமுறை, பதினாலு போகி, பதினஞ்சு பொங்கல், பதினாறு மாட்டுப் பொங்கல், அதான் திருவள்ளுவர் தினம், பதினேழு காணும் பொங்கல். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொன்பதுலாம் விடுமுறை. இடையில பதினேழு ஒரு ஒரு நாள் தான் விடுமுறை இல்லாமல் இருந்துச்சு. பதினாலு தொடங்கினா இருபது வரைக்கும் இடையில ஒரு பதினேழாம் தேதி தான் விடுமுறை இல்லாமல் இருந்துச்சு. இந்த அரசு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி முடிவு செஞ்சு அந்த பதினேழாம் தேதி சேர்த்து விடுமுறை விட்டுருவோம், மக்கள் எழுச்சியாக கொண்டாடட்டும் விழாவன்னு சொல்லி அந்த விடுமுறைக்கு கையெழுத்திட்ட கைதான் இந்த கை. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு என்பது தேர்தல் நேரத்தில் என்னென்ன உறுதிமொழிகளை சொன்னமோ, வாக்குறுதிகளை எடுத்து சொன்னமோ, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன பணிகளை நிறைவேற்றுவோம் என்று மக்களிடத்தில் உறுதி உறுதி தந்தமோ, வாக்குறுதி தந்தமோ, அதையெல்லாம் இன்னைக்கு நிறைவேற்றி கொடுக்கும். ஒன்று ரெண்டு இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, அதை மறுக்கல. நேற்றைக்கு கூட சட்டமன்றத்தில் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அந்த ஒன்று ரெண்டை கூடயும் விரைவில் அதையும் நிறைவேற்றுவோம், அதில் நாங்கள் எந்த அளவுக்கு பின் பின்வாங்க மாட்டோம் என்று நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இன்னைக்கு பேருந்துல இலவசமாக செல்லக்கூடிய மகளிர் இலவசமாக செல்லக்கூடிய அந்த திட்டம், ஆரம்ப பள்ளிக்கூடங்களை படித்து பள்ளிக்கூடங்களுக்கு சென்று அதற்கு பிறகு கல்லூரிக்கு செல்லுகிற மாணவியர்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக, ஏழ்மையின் காரணமாக, வறுமையின் காரணமாக அவர்கள் கல்லூரிக்கு செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்படுகிற போது அதை தவிர்க்க வேண்டும், அதற்குரிய பரிகாரத்தை காண வேண்டும் என்று இந்த அரசு முடிவு செஞ்சு, திராவிட மாடல் அரசு முடிவு செஞ்சு அதற்காக புதுமை பெண் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம். ஆக பெண்களுக்கு வழங்கின உடனே ஆண்கள் கேட்டாங்க, பெண்களுக்கு மட்டும்தானா எங்களுக்கு இல்லையான்னு. உங்களுக்கு உண்டு என்று சொல்லி இன்றைக்கு ஆண்களுக்கும் மாணவர்களுக்கும், மாணவிக்கு மாணவிகளுக்கு மட்டுமல்ல மாணவர்களுக்கும் தவ புதல்வன் என்ற சாரி தமிழ் புதல்வன் என்கிற பெயரில் அந்த திட்டத்தை கொண்டு வந்து அதையும் இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். ஆக அரசு பள்ளிகளுக்கு மட்டும்தானா, அரசு நிதி உதவி பெறக்கூடிய தனியார் பள்ளிகளுக்கும் அந்த திட்டம் வேண்டும் என்று கோரிக்கை வச்சாங்க. அதையும் இன்றைக்கு அறிவித்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் படிக்கக்கூடிய குழந்தைகள் காலையில் பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகிற போது அவசர அவசரமாக அவர்களை தயார் செய்து காலையை சிற்றுண்டி கூட தர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி அந்த குழந்தைகளை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு அதற்கு பிறகு ஒரு பெற்றோர்கள் வேறு வேலைக்கு செல்லுவார்கள், கூலி வேலைகளுக்கோ அல்லது எங்காவது வேலை செய்ய வேண்டிய இடத்திற்கோ சென்று விடுவார்கள். ஆக இதையெல்லாம் உணர்ந்து பார்த்து ஒரு முறை நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் சென்று ஆய்வு செஞ்சப்போ ஒரு குழந்தை சோர்வாக உட்கார்ந்து இருந்தது பள்ளிக்கூடத்தில். ஏன்பா சோர்வாக இருக்க, உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன். இல்லையா சாப்பிடல அப்படின்னு. காலை சாப்பாடு சாப்பிடல. ஏன் சாப்பிடலன்னு? எங்கள் அம்மா வேலைக்கு போகிறாங்க, அதனால சமைக்க முடியல அப்படின்னாங்க. உடனே எனக்கு உயிர்த்துச்சு. அப்போதான் மதிய உணவு திட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
இந்த மதிய உணவு திட்டம் என்பது திராவிட இயக்கம் தொடங்கிய காலத்தில் உருவாக்கப்பட்டுச்சு. சர்பிடி தியாகராயர் அவர்கள் மதிய உணவு திட்டம் என்ற பெயரில் அறிமுகப்படுத்தி கொண்டு வந்தார். அதற்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அதை சீர்படுத்தி இன்னும் சிறப்பான வகையில் நிறைவேற்றி தந்தார். அதற்கு பிறகு மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம் என்ற பெயரில் அதை பிரபலமாக்கினார். அதற்கு பிறகு தலைவர் கலைஞர், நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சத்துணவு என்பது உண்மையான சத்துணவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முட்டையோடு கலந்த சத்துணவை தந்து அதை நிறைவேற்றி தந்தார். அதே போல நாமும் ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செஞ்சு காலையில வீட்டிலே காலை சிற்றுண்டி அருந்தாமல் வரக்கூடிய அந்த குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் வருகிற போது பள்ளிக்கூடத்தில் வந்த உடனே அவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் காலை உணவு திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்கி இன்றைக்கு அது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக இப்படி பல்வேறு திட்டங்களை சொல்ல முடியும். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த ஆட்சிக்கு நீங்கள் எல்லாம் எப்படி பக்கபலமாக இருந்து கொண்டிருக்கிறீர்களோ தொடர்ந்து இருக்க வேண்டும், இருப்பீர்கள் நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு தான் இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசுகிற போது நான் சொன்னேன். ஏற்கனவே தலைவர் கலைஞர் அஞ்சு முறை ஆட்சியில் இருந்தாச்சு. அதற்கு பிறகு என்னுடைய தலைமையில ஆறாவது முறையும் ஆட்சியில் வந்தாச்சு. ஏழாவது முறையும் ஆட்சிக்கு நாம் தான் வருவோம் என்று நான் சொல்லியிருக்கிறேன். இது ஆட்சிக்கு வரணும், பதவி சுகத்தை அனுபவிக்கணும், பந்தாவா இருக்கணும், அதற்காக அல்ல. உறுதியாக சொல்வது அதற்காக அல்ல, மக்களுக்கு பணியாற்ற, மக்களுக்கு தொண்டாற்ற. தலைவர் கலைஞர் அவர்கள் இன்னைக்கு கூட சட்டமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கிறார். தலைவர் கலைஞர் அவர்கள் நான் பிறந்தப்போ எனக்கு ஸ்டாலின்னு பேர் வச்சார். அதுக்கு பிறகு உழைப்புன்னு சொன்னார் எனக்கு. காரணம், தலைவர் கலைஞர் அவர்கள் ஓய்வு உழைப்புக்கே ஓய்வு கொடுத்து ஓய்வு ஓயாமல் உழைத்துக் கொண்டிருந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆக அவருடைய மகனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றைக்கும் மக்களுக்காக உழைப்பான், உங்களுக்காக பாடுபடுவான், இந்த தமிழ்நாட்டிற்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருப்பான். உடலில் கடைசி உயிர் இருக்கிற வரையிலே இந்த தமிழ் இனத்திற்காக உழைப்பான் உழைப்பான் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி இங்கே குழுமி இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும்